ஞானானந்தமயம் தெய்வம் நிர்மல்படி ஆகிரும் ஆதாரம் சர்வ வித்யானா கிரீவம் உபாஸ்மகே நேரர்கள் அனைவருக்கும் அஸ்ட்ரோகே செய்ய பணிவான நமஸ்காரங்கள் ராகு கேத்து பெயர்ச்சி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏப்ரல் இருபத்தி ஆறாம் தேதி சித்திரை மாதம் பதிமூணாம் நாள் சனிக்கிழமை ரேவதி நட்சத்திரத்துல இந்த ராகு கேதுவினுடைய பயிற்சி ஆறுது ராகு கேது பயிற்சி அப்படின்றது என்ன அப்படின்னா ராகு கேது இந்த ரெண்டு நட்ச ரெண்டு கிரகங்களும் அதாவது ஒரே கிரகங்கள் ஒன்று தலையாகவும் ஒன்று வாலாகவும் கருதப்படுகிறது இந்த ரெண்டு கிரகங்களும் பார்த்த இலையானால் எண்பது பாகையில ஒன்றுக்கு ஒன்று இருக்கும் இதன் மூலியமாக ஆனால் எல்லாமே எல்லா கிரகங்களும் ஏழு கிரகங்களும் அதாவது வலப்புறமாக போகும் கிளாக் வயசுல போகும் ஆனால் ராகு கேத்து மட்டும் இடப்புறமாக போகும் அதாவது கிளாக் வைஸ்ல போகும் இதன் மூலியமாக இவ்வளவு நாள் மீன ராசியில் இருந்த ராகு இப்பொழுது கும்ப ராசிக்கும் கேத்து ராசியில இருந்தவர் இப்போ சிம்ம ராசிக்கும் வரார் அதாவது பூரட்டாதி நாலாம் பாதத்துல இருந்தவர் பூரட்டாதி மூணாம் பாதத்துக்கு வர உத்திர உத்திர நட்சத்திரம் ரெண்டாம் பாதத்துல இருந்த கேது உத்தர நட்சத்திரம் முதல் பாதத்துக்கு வரார் சோ இதுதான் வந்து ராகு கேதுவினுடைய மாற்றம் இது வந்து இருபத்தி ஆறு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் வருது இதற்கு அடுத்த ராகுகேது பயிற்சி பார்த்த இல்லையானால் பதிமூணு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பொதுவாகவே ஒன்றரை வருஷம் வந்து இந்த ராகு கேத்துக்கள் ஒரு ஒரு ராசியிலையும் இருக்கும் ஒரு ராசியிலிருந்து அடுத்த ராசிக்கு போகிறதுக்கு பதினெட்டு மாத காலமாகும் ஒரு நட்சத்திர பாதம் அதாவது ஒம்பது நட்சத்திர பாதம் கொண்டது ஒரு ராசி அந்த ஒரு நட்சத்திர பாதம் வந்து இரண்டு மாதங்கள் இதை எடுத்துக்கும் இந்த ராகு கேது இந்த ராகு கேது ரெண்டுமே பார்த்த இல்லையேனால் துர்கிரகங்கள் அதாவது அசுப கிரகங்களாக சொல்லக்கூடியது அதாவது பாம்பே வலி இது அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு எல்லாவற்றையும் பிடித்து பீடித்து ஆட்கொள்ளக்கூடிய பாம்புகள் ராகு ராகுவை விட கேது மிகவும் கொடுமையானது இது வந்து ராகு கேதுவினுடைய தன்மை ராகுவை பொறுத்தவரையும் பார்த்த அதாவது போக காரகன் அவர் வந்து ராகு வந்து எப்பொழுதுமே எல்லாத்தையும் அள்ளி கொடுக்குறவர் ஏதாவது எந்த ஒரு விஷயம் ஒரு ரூபாய் கிடைக்கிற இடத்துல நூறு ரூபாய கிடைக்கக்கூடிய அளவுக்கு பண்ணக்கூடிய போக காரகன் எல்லாவற்றிலும் அபரிமிதமான விஷயங்களை கொண்டு வந்து சேர்ப்பார் எல்லாமே வந்து ரொம்ப பெரிய ப்ராஜெக்ட்ஸ் எல்லாம் போறதெல்லாம் பார்த்தீங்கன்னா ராகுனுடைய ஆட்டம் ரொம்ப அதிகமாக இருக்கும் அந்த இடத்துல சரி கேதுவை பற்றி எடுத்தோமானால் எல்லா விஷயத்தையும் சுருக்குவார் தனிமைப்படுத்துவார் அசிங்கப்படுத்துவார் அதாவது கேவலப்படுத்துவார் எல்லாவற்றையும் தானே புரிந்து கொள்ள அளவுக்கு ஒரு எல்லா விஷயத்தையும் அனலைஸ் பண்ணி அனலைஸ் பண்ணி அதுக்கு உள்ளே இருக்கிற விஷயங்களை மூலக்கூறுகளை சென்று சென்று பார்க்கக்கூடிய அளவுக்கு அவர் வந்து யோசிக்க வைப்பார் தன்னை தானே உணருதல் அப்படின்றது வந்து கேதுவனுடைய ஆதிக்கம் அதிகமாக பொருந்தியவர்களுக்கு நிச்சயமாக உண்டு இதை தவிர பார்த்த இல்லையானால் ராகுவை பொறுத்தவர்களும் ஒன்றை நூறாக கூடியவர் ரொம்ப ரொம்ப பெருசா பிரம்மாண்டத்தை கொடுக்கக்கூடியவர் கேத்து நூறு இருந்ததுன்னா ஒன்னாகிடுவார் ஒன்னா இருந்தா மைனஸ் நூறு ஆகிடுவர் அந்த மாதிரி ரொம்ப சுருக்கக்கூடியவர் கூடியவர் அவர் இருக்கும் வீட்டையும் பார்க்கும் வீட்டையும் சுருக்கக்கூடியவர் கூடியவர் இந்த பொதுவாகவே ராகு கேது ரெண்டுமே துர்கிரகங்கள் ஆனால் சுவர்களுடைய பார்வையோ சுவர்களோடோ சேர்ந்து இருக்குமேயானால் ரொம்ப பெரிய ஏற்றத்தை கொடுக்கும் அதை தவிர பார்த்தேனால் சுவர்கள்னு சொல்றத விட அவர்கள் எந்த வீட்டில் இருக்கிறார்களோ அவர்கள் ஆட்சி உச்சம் மூல திருவோண வீடுகளாக இருந்து அது வந்து ஒரு பெரிய ஏற்றத்தை கொடுக்கும் திடீர் ஜாக் பாட்டெல்லாம் அடிக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகுது ராகுவை பொறுவர்களும் அதாவது வெளிநாட்டிலிருந்து வெளி மாநிலத்திலிருந்து வெளி ஊரில் இருந்து வெளி மதத்திலிருந்து இருந்து இவர்கள் மூலியமாக உங்களுக்கு வந்து இன்வெஸ்ட்மெண்ட் ஃபண்டு வரும் திடீர் வேலை பிராப்திகள் வரும் வெளிநாட்டிலிருந்து வெளிநாடு போகக்கூடிய வேலை பிராப்திகள்லாம் நிறைய வரும் அதை தவிர பார்த்த இல்லையானால் வெளியூர் வெளி மாநிலம்லாம் போயிட்டு வரக்கூடிய வாய்ப்புகள் ரொம்பவுமே அதிகமாக இருக்கும் ஆனால் கேத்துவை பொறுத்தவர்களும் பார்த்தில்லைனால் கேத்துவுக்கு பொதுவாகவே பார்க்கும்போது அது மருத்துவ கிரகம்னு சொல்லக்கூடியது மருந்து அது தவிர மயக்க நிலையை உருவாக்கக்கூடியது மயக்க ம மயக்க மருந்து இந்த மாதிரியான விஷயங்கள் போதை வஸ்துக்கள் போதை தரும் இடத்திலேயே ஒரு இடத்த விட்டு வெளியில் போகாமல் இருக்கக்கூடியது ராகுவும் போதை தருவார் போதைக்கு உண்டான பொருட்களுக்கு உண்டானது இது பண்ணுறது ட்ரக் டிராஃபிக்கிங் இதெல்லாம் பண்ணுறதுக்கும் ராகு வேணும் கேது அந்த மூலப்பொருளாக இருப்பார் அதுதான் ரொம்ப விஷயம் ரெண்டு பேரும் பேருமே ஒரே இடத்துல வருவாங்க ஆனால் கொஞ்சம் கொஞ்சம் மாறுபடுவாங்க ரொம்ப ஜாகிரதையாக அதை வந்து கணக்கு பண்ணணும் அது தவிர பார்த்தேன்னால் அதாவது இந்த பில்லி சூனியம் ஏவல் ஒருத்தரை வந்து பயமுறுத்துறது இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் கேத்துவனுடைய ஜாலங்கள் அதிகமாக இருக்கும் ராகுவை பொறுத்தவரையும் அவர் சொல்லி அடுத்தவங்க கேட்டு மயக்க வைக்கக்கூடிய அளவுக்கு அந்த கரும்பாம்பு செம்பாம்புன்னு சொல்லுவாங்க ராகு கரும்பாம்புன்னு கேத்து போய் செம்பாம்புன்னு சொல்லுவாங்க ராகுவுக்கு பார்த்தீங்கன்னா பதினெட்டு வருஷம் இந்த விம்சோத்திரி திசையில் கொடுத்துருக்காங்க கேதுவுக்கு ஏழு வருஷம் கொடுத்துருக்காங்க பதினெட்டு வருஷத்துல ஒருவருக்கு ராகு நல்லபடியாக இருந்து சுவர்களால் பார்க்கப்பட்டு அவருடைய இருந்த இடத்தினுடைய வீட்டினுடைய அதிபதி ஆட்சி உச்ச மூல திரிகோணம் திக்பலம் இந்த மாதிரியான விஷயங்கள் அடைந்திருந்தாரே ஏனால் நல்ல ஒரு யோகத்தை அந்த காலகட்டத்தில் கொடுப்பார் இப்போ பார்த்தலையானால் இந்த ராகு கேத்துக்கு பார்த்தீங்களேன்னால் ராகுவுக்கும் கேத்துவுக்கும் சிறு சிறு அதாவது பிரச்சனைகள் இருக்குமேயானால் அவர்கள் இருக்கும் இடத்தின் மூலியமாக பிரச்சனை இருக்குமேயானால் அவர்களுக்கு என்ன எளிய பரிகாரம் செய்யலாம் அப்படின்றத பார்க்கும்பொழுது ராகுவுக்கு எளிமையான பரிகாரம் அப்படின்னு சொல்லக்கூடியது ராகு காயத்ரி ராகு காயத்ரி அப்படின்றத சொல்கிறோம்னா ஓம் நாகத்வஜாய வித்மகி பத்மஹஸ்தாய தீமகி தன்னோ ராகு பிரச்சோதயாத்து நான் திருப்பியும் சொல்றேன் ஓம் நாகத்வஜாய வித்மகே பத்மஹஸ்தாய தீமகி தன்னோ ராகு பிரச்சோதயாத்து அப்படின்றது ராகு காயத்ரியும் கேதுதா காயத்ரி அப்படின்னு சொல்லக்கூடியது ஓம் அஸ்வத்வஜாய வித்மகே சூலஹஸ்தாய தீமஹி தன்னோ கேது பிரச்சோதயாத்து அப்படின்றதையும் அதாவது திருப்பியும் சொல்றேன் ஓம் அஸ்வத்வஜாய வித்மகே சூலஹஸ்தாய தீமகி தன்னோ கேது பிரச்சோதயாத்து அப்படின்றது ஒரு நாளைக்கு ராகுவினுடைய காயத்ரி ஏழு முறையும் கேதுவனுடைய காயத்ரி நான்கு முறையுமாவது சொல்வதன் மூலியமாக ராகு கேதுவுக்கு செய்யக்கூடிய எளிய பரிகாரமாக சொல்றோம் அது தவிர பார்த்த ராகு கேத்துவுக்கு வேற என்னென்ன அப்படின்னா ராகுவுக்கு உண்டான கடவுளாக சொல்லக்கூடியது வந்து இந்த பத்ரகாளி மிகுந்த கோபத்தில் இருக்கக்கூடிய ஆக்ரோஷத்தில் இருக்கக்கூடிய கடவுள்கள் அது தவிர பத்ரகாளி அதுக்கப்புறம் பார்த்தாலே இல்லையானால் இந்த இது ஐயனார் அந்த மாதிரியான இதுல சொல்லுவோம் அது தவிர பார்த்த இந்த பிரத்யங்கரா இவங்க ராகுவுக்கு உண்டான தெய்வங்களாக சொல்லக்கூடியது அதுக்கப்புறம் பார்த்தாலே ஏன்னால் நரசிம்மர் நரசிம்மர் ராகுவுக்கு உண்டான தெய்வம் ஏன்னா மிகுந்த கோபத்தோட ஆக்ரோஷத்தோட இருக்கக்கூடியவர் இதெல்லாம் வந்து ந இந்த தெய்வங்கள் எல்லாமே வந்து ராகுவுக்கு உண்டான பரிகார ஸ்தலங்களாக இந்த தெய்வங்கள் இருக்கக்கூடிய இடத்த இது பண்ணலாம் அது தவிர பார்த்த இல்லையானால் இவர்களுக்கு எலுமிச்சம்பழம் மாலை எலுமிச்சம்பழம் இதில் வந்து நல்லெண்ணெய் விட்டு மா இது ஏத்துறது எண்ணெய் விட்டு திரி போட்டு வழக்கு ஏத்துறது அது தவிர பார்த்த இல்லையானால் பூஷணிக்காய ரெண்டா கட் பண்ணி அதுல இருக்கிற சதப்பத்தை எடுத்துட்டு எண்ணெயை விட்டு ஏத்துறது இதெல்லாம் வந்து ராகுவுக்கு உண்டான தோஷங்களை நிவர்த்தி செய்யக்கூடியது ராகுவுக்கு உண்டான எளிய பரிகாரங்களாக சொல்லக்கூடியது தவிர இந்த இது உண்டானது என்ன அப்படின்னா விநாயகரை சொல்வார்கள் ஆஞ்சநேயர் அதாவது தலை மாறியவர்கள் அதாவது விநாயகரும் சரி ஆஞ்சநேயரும் சரி இவர்கள் ரெண்டு பேரையும் சொல்லுவாங்க அதை தவிர வந்து சித்தர்கள் யோகிகள் ஞான குருமார்கள் குரு பீடங்கள் மடங்கள் இதெல்லாம் சொல்லக்கூடியது இந்த இந்த இடத்துக்கெல்லாம் போய் உங்களால முடிஞ்ச படிப்புக்கு உண்டான ஏதாவது உங்களால தானங்கள் செய்ய முடிஞ்சது ஆனால் இந்த இடத்துல ஒரு நல்ல ஏற்றம் கிடைக்கும் அது தவிர பார்த்தாலேயானால் இந்த இது ஆர்டிசம் சைல்டு மனநலம் சற்று பேதளித்து குன்ற குன்றி இருக்கக்கூடிய குழந்தைகள் வளர்ச்சி குன்றிய குழந்தைகளுக்கு உங்களால் முடிந்ததை செய்யும் பொழுது கேத்து பகவானின் மூலியமாக வரக்கூடிய எல்லா பிரச்சனைகளிலிருந்தும் நிச்சயமாக விடுதலை பெறலாம் ராகு வந்து கரும்பாம்பு கரு பாம்பு அப்படின்னு சொல்றதுனால கரு நீளம் அவருடைய கலராக சொல்லக்கூடியது அதே மாதிரி பார்த்த இல்லையானால் கருப்பு உளுந்து அது அவருடைய தானியம் கேத்துவுக்கு பார்த்த மல்டி கலர் அதாவது பல க வண்ணங்களை கொண்ட ஷர்ட் இல்லைன்னா பல வண்ணங்களை கொண்ட விஷயங்களை தானம் பண்ணிங்கன்னா கேத்துவுக்கு பிரீத்தியாக சொல்லக்கூடியது கேத்துவுக்கு வந்து கொள்ளு அது வந்து தானமாக கொடுக்கறதோ கொள்ளு வந்து தானமாக இது பண்ணுறதோ அது அந்த தானியம் வந்து கொள்ளு வந்து கேதுவுக்கு உண்டானது ராகுவுக்கு பார்த்தீங்கன்னா ஏன்னா இந்த சூதாட்டம் கேளிக்கை மையம் அதை தவிர பாரு அந்த மாதிரியான விஷயங்கள் வந்து ராகுவினுடைய இடத்தின் கட்டுப்பாட்டை கொண்ட ஒருவர் கேத்துவுக்கு வந்து மடம் அதை தவிர வந்து இது தபோவனம் இந்த மாதிரியான விஷயங்கள் அதை தவிர தனித்து இருக்கக்கூடிய இடங்கள் அதை தவிர வந்து இந்த தவம் செய்யும் இடம் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா கேத்துவனுடைய இடமாக சொல்றாங்க இதை தவிர பார்த்த இல்லையானால் இந்த ராகுவுக்கு ராகுவுக்கும் கேத்துவுக்கும் மூணு பதினொன்று பார்வை இருக்குன்னு சில ஜோதிட கிரந்தங்கள் சொல்றது அதாவது இப்ப பார்த்த இல்லையானால் கும்பராசியில் ராகு இருக்கிறதுனால மூணாம் இடம்னு சொல்லக்கூடிய மேஷத்தையும் தனுசு அப்படின்ற ஒம்ப பதினொன்றாம் இடத்தையும் பார்க்கறது ராகு கேத்துவை பொறுத்தவர்களும் மிதுனத்தையும் துலாத்தையும் பார்க்கும் அவர் இருக்கும் வீட்டிலிருந்து மூணு பதினொன்று ஏழாம் இடத்தை எல்லா கிரகங்களும் பார்க்கும் ஏன்னா சம சப்தம பார்வை உண்டு அப்படின்றத சொல்றது சரி இப்போ வந்து ராகுவை பற்றி பேசணும்னா பேசிகிட்டே இருக்கலாம் கிட்டத்தட்ட வந்து ஒரு மூணு மணி நேரம் நாலு மணி நேரம் கூட கண்டினியூஸாக பேசலாம் ஆனால் கா இப்போ வந்து நம்ம ஒரு ஒரு ராசிக்கும் மேஷம் முதல் மீனம் வரை என்னென்ன பலன்கள்னு பார்ப்போம் அதை தவிர தனியாகவே ராகுவுக்குன்னு ஒரு ஆஃப் அன் அவர் ஒன் ஹவர் வீடியோ தனியாக போடுறேன் நான் பார்ட் ஒன் பார்ட் டூன்னு தனியாக போடுறேன் சரி இப்போ மேஷம் முதல் மீனம் வரை இந்த ராகு கேத்து பயிற்சியின் மாற்றங்கள் ஏற்றங்கள் என்னென்ன அவர்களுடைய பார்வை என்னென்ன என்ன பரிகாரங்கள் செய்யலாம் என்ன கோயிலுக்கு போகலாம் அப்படின்றத பார்ப்போம் இந்த சேனல் என்னுடைய சேனல் பார்த்துட்டு இருக்கவங்க உங்களுக்கு ஜாதகம் பார்க்கணும் அப்படின்னா நீங்கள் என்னுடைய மொபைல் நம்பருக்கு கீழே கொடுக்கப்பட்டிருக்கிற மொபைல் நம்பருக்கு எனக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க உங்களுடைய பெயர் உங்களுடைய தாய் தகப்பனார் பெயர் உங்களுடைய பிறந்த நேரம் தேதி உங்களுடைய பிறத்தின் பிறந்த இடம் டேட் ஆஃப் பர்த் டைம் ஆஃப் பர்த் பிளேஸ் ஆஃப் பர்த் உங்களுடைய நேம் பேரண்ட்ஸ் நேம் இதுவரைலாம் அனுப்புங்க சந்தி இருக்கான்னு பார்க்குறேன் ஏன்னா லக்ன சந்தி பாத சந்தி இதெல்லாம் பார்க்கணும் சந்திரனுடைய சந்தி இருக்கா என்ன ஏதுன்னு பார்க்கணும் இதற்கு காரணம் என்ன அப்படின்னா பல வகையான பஞ்சாங்கங்களை உபயோகப்படுத்துறா பஞ்சாங்கங்கள் உபயோகப்படுத்தக்கூடிய இடமும் வந்து பல இடங்கள் மாறுபடும் அதாவது ஸ்ரீரங்கத்து பஞ்சாங்கத்தில் டெல்லியில பிறந்த குழந்தைகளுக்கு பேஸ் பண்ணி பார்ப்பா அப்போ சூரிய உதயமே மாறும் அதனால சந்தி வரக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகம் அவங்க வந்து மிருகசீரச நட்சத்திரம் அப்படின்னு நினைச்சுட்டு இருப்பாங்க ரெண்டாம் மாதம் பாதம் அப்படின்னு நினைச்சுன்னு இருப்பான் ஆனால் பார்த்தாலே ஆனால் மூணாம் பாதத்தில் மிதுன ராசியில் இருப்பான் இந்த அவ வந்து ஐம்பது வயசு ஆகிட்டு இருக்கும் ரிஷப ராசிக்கு வந்து அர்ச்சனை பண்ணிட்டு இருப்பான் ஆனால் மிதுன ராசியில் பிறந்திருப்பான் ஸோ இந்த மாதிரியான மாற்றங்கள்லாம் நிறைய இருக்கு அதனால உங்களுடைய ஜாதகத்தை நானே போட்டு அதன் வழியாக சந்தி இருக்கான்றதை பார்த்து உங்களுக்கு உண்டான பலன்கள் என்ன ஏதுன்றதை டிஸ்கஸ் பண்ணுறேன் அதற்கு உண்டான கட்டணம் என்னன்றது போடுறேன் அந்த கட்டணத்தை செலுத்திட்டு நீங்கள் அப்பாயின்மெண்ட் எடுத்துக்கோங்க சரி இப்போ ராகு கேத்துவின் பயிற்சி இருபத்தி அஞ்சு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மேஷம் முதல் மீனம் வரை ஒரு ஒரு ராசியாக துலாம் சித்திரை சுவாதி விசாகம் இந்த மூன்று நட்சத்திரம் ஒன்போது பாதங்களை கொண்ட ராசி ராசியின் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடியவர் சுக்ரன் சுக்ரன் ஒரு மாத கிரகம் அதனால் வந்து இப்போது ராகு ராகுகேதுவின் பயிற்சி வந்து வருஷ கிரகம் ஒன்றை வருஷம் இந்த ராகு ராகுகேது பயிற்சி இருக்க போகிறது அதாவது இருபத்தி ஆறு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சிலிருந்து பதிமூ பதிமூணு பதினொன்று பதிமூணு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரலாம் உண்டான காலகட்டத்தில் இந்த ராகு ராகுகேது பயிற்சி நடக்கிறது இந்த காலகட்டத்தில் பாத்தீங்கன்னா உங்களுடைய ராசிக்கு அஞ்சாம் இடத்துல ராகு அஞ்சாம் இடத்துல ராகும் பதினொன்றாம் இடத்துல கேதுவும் வராரு அஞ்சாம் இடத்துல ராகு வராரு சார் என்ன சார் இது அப்படின்னு சொன்னீங்கன்னா குழந்தை பிராப்தியில் சற்று பின்னடைவு இருந்தாலும் கண்டிப்பாக குழந்தை பிராப்தி உண்டு ஏன்னா அஞ்சாம் இடத்தில் இருக்கக்கூடிய சனி ஆட்சி மூல திரிகோணம் பெற்று இருக்கிறது பெரிய விசேஷம் இதன் மூலியமாக பார்த்தலையானால் அஞ்சாம் இடம் வலுப்பெற்று போகலாம் அதுவும் ஒரு பத்து நாளில் குருவும் வந்து உங்களுடைய ராசிக்கு பார்த்தேன்னா அதாவது ஒன்பதாம் இடத்திலிருந்து பார்க்குறார் உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் பார்வையில் பார்க்குறார் அவர் அஞ்சாம் இடத்தை இதன் மூலியமாக பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமையப்போகிறது இந்த காலகட்டத்துல எல்லா விதமான வெற்றிகளும் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு அஞ்சாம் இடம்னு சொல்லக்கூடியது வந்து பூர்வ புண்ணிய புத்திரஸ்தானம் உங்களுடைய பதவி புகழ் அந்தஸ்து கௌரவம்லாம் வரக்கூடியது உங்களுடைய மூதாதையர்களை பற்றி சொல்லக்கூடியது அதுவும் ராகுவின் சம்பந்தம்னு சொல்லும் போது தந்தையின் வழியின் மூதாதையர்களை பற்றி குறிப்பிடக்கூடிய இடமாக இருக்கும் அதனால வந்து பார்த்த இந்த ராகு அஞ்சாம் இடத்துல இருக்கிறது பெரிய விசேஷம் பெரிய ஏற்றத்தை கொடுக்கும் அதுவும் சனியோட சேர்ந்து குருவின் பார்வையில் இருக்கிற கோதண்ட ராகுவா மாறல் எல்லா விதமான வெற்றிகளும் கொடுக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது எடுத்த காரியங்கள் அனைத்தும் வெற்றி உங்களுக்கு புதிய பதவி புகழ் அந்தஸ்து கௌரவம்லாம் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும் எது எடுத்தீங்கன்னாலும் அந்த காரியத்துல நிச்சயமான வெற்றி கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு பிரம்மாண்டமான ஒரு பெரிய மாற்றத்தை உங்கள் வாழ்வில் எதிர்பார்க்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு ராசிக்கு அஞ்சாம் இடத்தில் இருக்கக்கூடிய ராகு அவர் உங்களுடைய ராசிக்கு ஏழாம் இடத்தையும் உங்களுடைய ராசிக்கு மூணாம் இடத்தையும் பார்க்கிறார் இதன் மூலியமாக நல்லா புரிய புதிய முயற்சிகள் எல்லாமே வெற்றி வரும் எடுத்த முயற்சிகள் எல்லாமே வெற்றி வரும் இருந்தாலும் உங்களுடைய இளைய சகோதரர்கள் கூட சற்று பிணக்கு ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு அண்டர்ஸ்டாண்டிங்கில் பிரச்சனை இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு ஏழாம் இடத்தை ராகு பார்க்குறார் இதன் மூலியமாக தொழிலில் பார்ட்னர்ஷிப் அதாவது கூட்டு தொழிலில் பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமையும் இருந்தாலும் எதிர்பாரத்தவர் மூலியமாக சற்று பிரச்சனை ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் கண்டிப்பாக உண்டு அதை தவிர பார்த்தேன் திருமணத்திற்கு பார்த்து கொண்டிருப்பவர்களுக்கு சற்று பின்னடைவு ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் கண்டிப்பாக இருக்கும் இந்த காலகட்டத்தில் பார்த்தேன்னா உங்களுடைய ராசிக்கு அதுவும் வந்து ராசிக்காரர்களுக்கு பதினொன்னாம் இடத்துல போய் கேத்து வருகிறார் பதினொன்றாம் இடத்துல கேத்து இருக்கிறது அப்படின்னு சொல்லக்கூடியது உங்களுடைய லாபத்தை சற்று குறைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு இருந்தாலும் லாபத்தை எந்த அளவுக்கு கம்மியான எளிமையாக எப்படி வந்து வெல்லலாம் இருக்கிறதுனால எல்லா வந்து லாபத்தை சேர்க்க முடியும் இந்த காலகட்டத்தில் சகோதர சகோதரிகளோட சிறு சிறு பிரச்சனைகள் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு பதினொன்றாம் இடத்தில் இருக்கக்கூடிய கேது கண்டிப்பாக மூத்த மூத்த ஏற்படுத்தக்கூடிய வாய்ப்புகள் உண்டு பண வரவிற்கு பஞ்சம் இருக்காது எடுத்த காரியங்கள் அனைத்தும் நிறைவேறக்கூடிய வாய்ப்புகள் உண்டு வெளிநாடு வெளியூர் வெளிமாநிலம் சென்று படிக்கக்கூடிய பாக்கியம் உண்டு எல்லாவற்றிலும் வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் உண்டு பதினொன்றாம் இடத்தில் இருக்கக்கூடிய கேது உங்களுடைய ராசியையும் உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் இடத்தையும் பார்க்கிறார் தந்தையின் உடல்நிலையில சற்று பின்னடைவு இருந்தாலும் குரு அங்கு இருக்கிறதுனால நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது இந்த காலகட்டத்தில் வெளிநாடு போய் படிக்கக்கூடிய யோகம் வெளியூர் வெளிமாநிலம் சென்று படிக்கக்கூடிய யோகம்

இந்த துளாராசிக்காரர்கள் அதுவும் பார்த்த இல்லையானா கலைத்துறையில் இருக்கிறவங்க அதை தவிர வந்து இந்த டாக்டர்ஸ் சூப்பர் ஸ்பெஷாலிட்டி பண்ணுறவங்க அவங்களுக்கெல்லாம் பெரிய ஏற்றம் கிடைக்கும் அதை தவிர வந்து இந்த பஞ்சு டெக்ஸ்டைல் இண்டஸ்ட்ரியில் இருக்கிறவங்க பால் பால் பதனிடும் பொருட்கள் இந்த மாதிரியான விஷயங்கள்ல இருக்கிறவங்களுக்கெல்லாம் பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு கலைத்துறையில் சின்ன திரை பெரிய திரை ஆர்டிஸ்ட்டுகள்லாம் பெரிய ஏற்றம் திடீர் ஏற்றம் மாற்றம் இருக்கக்கூடிய வாய்ப்பு இன்ஃபேக்ட் துளாராசியில் பிறந்த போன ஆர்டிஸ்ட்டுக்கு இந்த வாட்டி வந்து ஒரு பெரிய அதாவது ரிவார்டு அவார்டு வரக்கூடிய வாய்ப்புகளும் இந்த காலகட்டத்தில் நிச்சயமாக அமையும் இந்த துளாராசிக்காரர்களுக்கு பார்த்த இல்லையான அதாவது மொத்தத்தில் பார்க்கும் பொழுது இந்த துளாராசிக்காரர்களுக்கு ரொம்பவும் ஏற்றமான காலம் நீங்கள் வந்து இந்த திருப்பூர் பக்கத்தில் திருமுருகன் பூண்டி அப்படின்னு ஒரு இடம் இருக்கு இது வந்து கேத்து ஸ்தலம்னு சொல்றாங்க இந்த திருமுருகன் பூண்டியில போயிட்டு அந்த கேத்து ஸ்தலத்துக்கு உண்டான பரிகாரங்களை பண்ணிட்டு வர்றதன் மூலியமாக உங்கள் உடல்நிலையில் நல்ல ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டம் ஏன்னா ராகுவை பற்றி கவலை இல்லை அஞ்சாம் இடத்துல இருக்கிறது நிச்சயமாகவே பெரிய ஏற்றத்தை கொடுக்க போகிறோம் பதினொன்றாம் இடத்துல இருக்கக்கூடிய கேத்து உங்களுடைய இதுவை பார்க்கறதுனால ராசியை பார்க்கறதுனால உடல்நிலையில் சற்று பின்னடைவு ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு அதனால அங்கே போயிட்டு வர்றதன் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டம் சரி மொத்தத்துல பார்க்கும் பொழுது இந்த துளாராசிக்காரர்களுக்கு மிகவும் ஏற்றமான காலம் ஐந்தாம் இடத்தில் இருக்கும் ராகு புதிய பதவி புகழ் அந்தஸ்து கௌரவம் எல்லாவற்றையும் கொடுக்கக்கூடிய காலகட்டமாக அமையும் இதை உங்களுக்கு முயற்சிகள் எல்லாமே வெற்றி பெறக்கூடிய வாய்ப்பு உண்டு எழுத்துப் பணியில் இருப்பவர்கள் கலைத்துறையில் எல்லாம் பெரிய ஏற்றம் திடீர் ஏற்றம் பொருளாதார மாற்றம் இருக்கக்கூடிய காலகட்டம் எடுத்த போட்டிகள் எல்லாவற்றிலும் வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு உங்களுக்கு லாபத்தில் சற்று ச சற்று கம்மியாக இருந்தாலும் நிச்சயமான லாபம் உண்டு கவலைப்பட தேவையில்லை உடல் நலத்தில் சற்று சற்று கேர்ஃபுல்லா இருக்கிறது ரொம்பவும் நல்லது கவனமாக இருப்பது ரொம்பவும் நல்லது தந்தையின் உடல் நலத்தில் நிச்சயமான கவலை தேவை அதாவது தந்தை நூல் பின்னடைவு இருந்தாலும் நிச்சயமான ஏற்றம் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு என குரு பகவான் பார்க்கறதுனால இந்த காலகட்டத்தில் பார்த்த நீங்கள் திருமுருகன் பூண்டி திருப்பூருக்கு அருகே இருக்கக்கூடிய இடத்துல போயிட்டு வந்தது மூலியமாக கேத்துவின் பயிற்சி உங்களுக்கு ஒரு பெரிய ஏற்றத்தையும் மாற்றத்தையும் உங்கள் வாழ்வில் கொடுக்கும் தொண்ணூற்றி ஐந்து விழுக்காடு உங்களுக்கு இந்த ராகு கேத்து பயிற்சி பெரிய மாற்றத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக அமையும்